சில சந்தர்ப்பங்கள் குழு ரீதியாக, ஜமாத்துகள் ரீதியாக பிளவுகள் வரக்கூடிய நேரத்தில் 2009ஆம் ஆண்டு இந்த நாட்டுக்கு ஜமியத்துல் உலமா கொடுத்தாக பிரதானமான ஒன்றுதான் ஒற்றுமை பிரகடனம் என்பது. ஜமியத்துல் உலமா, பெரும்பான்மை சமூக முஸ்லிம்கள், உலமாக்கள் என்ற இந்த 5 பகுதிக்கும் தன்னுடைய பூர்ண ஒத்துழைப்பை வழங்கி ஒரு சிறந்த சமூகம் உருவாக வேண்டும். லா தகுலு என்ற don't be extreme, தீவிரவாதம் வேண்டாம். அந்த தீவிரவாத சிந்தனையில் இருந்து நாம் அப்புறமாகி ஒரு நடுநிலைமையாக பயணிக்க வேண்டும் என்று அவர்கள் எப்பொழுதும் உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள். இந்த நாட்டில் எங்களை தலை குனிய வைத்த அந்த தீவிரவாதிகள் இதுக்கு பிறகு நாங்க பார்க்க ஆயத்தமில்லை என்பதை இந்த மகாநாடு பிரகடனப்படுத்துகிறது. அல்லாஹ் அக்பர் என்று சொல்லுங்கள். அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅத். அம்மா பாத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம் ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். கண்ணியத்துக்கும் மரியாதைக்கும் உரிய சபை தலைவர் அவர்களே, ஷேக் ஹாஷிம் சூரி அவர்களே, இன்னும் எங்களுடைய வரவேற்புரை நடத்தும் பொழுது எல்லோருடைய பேரையும் சிறப்பாக வாசித்து அந்த அனைவர்களையும் விழித்தவனாக நான் சில விஷயங்களை பதிவு செய்ய விரும்புகிறேன். முதலாவது என்னுடைய மிக பணிவான வேண்டுகோள், சகோதரிகள் எல்லோரும் அமர்ந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்குமாறும் இறுதி வரைக்கும் என்னுடைய பயானை இறுதியாக வைத்து முடிப்பதற்கு நாடினார்கள். ஆனால் நாளைக்கு நான் வேறொரு ஊருக்கு போக வேண்டியிருக்குது, கண்டிலிருந்து ஒரு முக்கியமான நிகழ்ச்சிக்கு போக வேண்டியிருக்குது. அதனால நான் வெளியாகணும். ஆனா நீங்க யாரும் இந்த சபையை இறுதி வரைக்கும் இருந்து சிறப்பிக்குமாறு முதலாக கேட்டுக்கொள்கிறேன். நான் இங்கே வந்த உடனே எனக்கு ஒரு ஹதீஸ் ஞாபகத்துக்கு வந்தது. சஹி முஸ்லிம்ல ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களை புகழ்ந்த நேரத்துல மிக்தாத் ரலியல்லாஹு அவர்கள் மண்ணள்ளி போட்டார்கள். மண்ணள்ளி போட்டார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் கேட்கிறார்கள், என்னப்பா என்ன புகழ்ந்ததற்கு நீ தூக்கி மண்ணள்ளி போட்டுட்டே அவருடைய வாயிலன்னு கேட்டார். அப்பொழுது மிக்தாத் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னதை நான் இப்பொழுது அதை எழுதி கொண்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக, இதா ரஅய்துமுல் மத்தாஹீன ஃபஹ்சு ஃபி வுஜூஹிம் துராப், புகழக்கூடியவர்களை நீங்கள் கண்டால் சிலரை அவர்கள மண்ணள்ளி வைங்க என்று நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
இவர்களை சிலரை
இது அதிகமானவர்களுக்கு தெரியும்.
தெரியும்.
அப்படி ஒரு ஹதீஸ் இருக்கும் பொழுது ஏன் இப்படிப்பட்ட
பொழுது பட்ட
சிறப்பான மண்ணின் மாண்பு என்று வாழும் வரலாறு என்ற பேரில் வரலாற்று பெரு விழாவை ஏன் இதை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள்?
சிறப்பான மண்ணின் என்று பேரில் விழாவை ஏன் இதை இருக்கிறார்கள்?
குர்ஆன் ஹதீஸ் சஹாபாக்கள் என்று பேசக்கூடிய நாம் குர்ஆனுக்கு ஹதீஸுக்கும் முரணான எதையும் இங்கு செய்கிறோமா என்பதை கருத்துக்கு எடுக்க வேண்டும் என்பதை நான் இங்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
நாம் என்பதை
முதலாவது, இந்த ஹதீஸை விவரிக்கும் பொழுது ரியாது சாலிஹீன் மற்ற மற்ற கிரந்தங்களில் இமாம் நவவி போன்றவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், யார புகழ்றதுனால தற்பெருமை பெருமை அவர் ஃபித்னால ஆகிவிடுவாரோ அப்படிப்பட்டவர் ஒரு நாளும் புகழக்கூடாது.
முதலாவது பொழுது கிரந்தங்களில் இருக்கிறார்கள், இதனால பெருமை விடுவாரோ
ஆனால் யாரை புகழ்வதினால் பிறருக்கு உற்சாகமும் ஆர்வமும் அவருடைய வாழ்க்கை வரலாறை தெரிந்து பிறர் சிறப்பாக பயணிப்பார்கள் என்பது தெரியும் என்றிருந்தால், இன்னும் அவர் ஈமானில் உறுதியாக இருக்கிறார் என்று தெரிந்தால் அது செய்வது சிறந்தது என்பதாகவும் சொல்லியிருக்கிறார்.
ஆனால் புகழ்வதினால் ஆர்வமும் தெரிந்து இருந்தால், இன்னும் தெரிந்தால் செய்வது
அதற்கு தான் என்னுடைய நான் அளித்த அந்த வாழ்த்தில் சுமார் 5 பக்கங்கள் எழுதியிருக்கிறேன்.
அதற்குதான் என்னுடைய வாழ்த்தில் இருக்கிறேன்.
அதை நான் பேசுவதாக இருந்தால் எனக்கு குறைஞ்சது 40 நிமிஷம் தேவை.
எனக்கு தேவை.
நான் அவ்வளவு நேரம் எடுக்க மாட்டேன். அதனுடைய சாரம்சத்தை உங்களுக்கு நான் முன்வைக்க விரும்புகிறேன்.
விரும்புகிறேன்.
நான் குர்ஆனுடைய 2 ஆயத்துகளை தெரிவு செய்திருக்கிறேன்.
செய்திருக்கிறேன்.
சூரத்துல் ஃபாத்திஹா, சூரத்துல் நிசா.
ஃபாத்திஹா, நிசா.
சூரத்துல் ஃபாத்திஹால ஷுஹதா வஸ்ஸாலிஹீன் வஹஸ்ன உலாயிக ரஃபீகா என்பதாக இந்த 2 திருவசனங்களையும் ஒன்று சேர்க்கும் பொழுது கிதாபுல்லாஹ் ரிஜாலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய கலாமை வழங்குவதற்கு எமக்கு தேவையாக இருப்பதெல்லாம் சாலிஹான நல்லடியார்கள், அவர்களூடாக இதை நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள முடியும் என்பதை இந்த 2 குர்ஆனுடைய திருவசனங்களூடாக நாம் புரிந்து கொள்ள முடியும்.
என்பதாக பொழுது வழங்குவதற்கு தேவையாக இருப்பதெல்லாம் நல்லடியார்கள், அவர்களூடாக இதை நாம் முடியும் என்பதை
இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுடன் எப்படி இந்த சிறப்பு அம்சத்தை அவர்கள் செய்தார்கள் என்று பார்க்கும் பொழுது, சுப்ஹானல்லாஹ், அல் ஜாமிஉ ஸஹீஹ்
அவர்கள் எப்படி அம்சத்தை பொழுது அல்லாஹ் ஸஹீஹ்
சஹீஹ் முஸ்லிம், அத்திர்மிதி போன்ற மூணு கிரந்தங்களும் அல் ஜாமி என்று வர்ணிக்கப்படுகிறது.
சஹீஹ் முஸ்லிம், திர்மிதி கிரந்தங்களும் ஜாமி என்று வர்ணிக்கப்படுகிறது.
காரணம், அதில் அகாயித், தௌஹீத், சீரத்,
காரணம், அகாயித், தௌஹீத், சீரத்,
அதில் ஒன்றுதான் மனாகிப், சிறப்பு அம்சங்கள்.
ஒன்றுதான் மனாகிப், அம்சங்கள்.
கிதாபுல்லா என்ற அல்லாஹுடைய கலாமில் ஃபதாயிலுல் அமால், அமல்களின் சிறப்பு பேசப்பட்டது போல ஃபதாயிலுர் ரிஜால், ஃபதாயிலுன் நிசா, ஆண்கள் பெண்களுடைய சிறப்பையும் இந்த மூணு இமாம்களும், இமாம் புகாரி, இமாம் முஸ்லிம், இமாம் திர்மிதி ரஹ்மஹுமுல்லாஹ், இவர்கள் மனாக்கிப் என்ற தலைப்பில் விரிவாக பேசியிருக்கிறார்கள்.
கிதாபுல்லாஹ் என்ற கலாமில் அமால், அமல்களின் பேசப்பட்டது போல ரிஜால், நிசா, சிறப்பையும் இமாம்களும் புகாரி, முஸ்லிம், திர்மிதி ரஹ்மஹுல்லாஹ் இவர்கள் தலைப்பில் விரிவாக பேசியிருக்கிறார்.
மனாக்கிப் என்று சொல்லும் பொழுதே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சீராவை, வரலாறுகளை பேசுவதை போன்றுதான் குறிப்பாக சஹாபாக்களுடைய சிறப்பையும் அக்காலத்தில் வாழ்ந்த குல கோத்திரங்களுடைய சிறப்பையும் இதுக்கு முன்னால் வாழ்ந்த நல்லடியார்களுடைய அந்த சிறப்புகளையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்து சொன்னதை இமாம் புகாரி, இமாம் முஸ்லிம், இமாம் திர்மிஸி ரஹ்மத்துல்லாஹ் போன்றவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள்.
சொல்லும் பொழுதே சீராவை, வரலாறுகளை பேசுவதை போன்றுதான் குறிப்பாக சிறப்பையும் காலத்தில் வாழ்ந்த சிறப்பையும் வாழ்ந்த நல்லடியார்களுடைய சிறப்புகளையும் வஸல்லம் சொன்னதை புகாரி, இமாம் முஸ்லிம், திர்மிதி ரஹ்மத்துல்லாஹ் போன்றவர்கள் பதிவு செய்கிறார்கள்.
அல் இசாபா ஃபி தமீஸ் ஸஹாபா, சியர் ஆலாமின் நுபலா, அல் பிதாயா வன் நிஹாயா போன்ற அல் இஸ்திஆம் போன்ற கிரந்தங்களில் ஒரு விரிவான தலைப்பொன்று சிறப்பை பெற்ற ஆண்களும் பெண்களும் அவர்களை பற்றி அல்லாஹு தஆலா உடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதையும் மிக விரிவாக பேசியிருக்கிறார்கள்.
சஹாபா, நுபலா, நிஹாயா போன்ற இஸ்திஆப் கிரந்தங்களில் விரிவான தலைப்பொன்று ஆண்களும் பெண்களும் அவர்களை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதையும் விரிவாக பேசியிருக்கிறார்.
அதனால் இன்று நடக்கும் இந்த நிகழ்ச்சி அதை குர்ஆன் சுன்னாவுடைய முன்னோர்களுடைய அந்த வழிகாட்டலின் பிரகாரம் தான் நடக்கிறது.
அதனால் நிகழ்ச்சி அதை குர்ஆன் சுன்னாவுடைய முன்னோர்களுடைய வழிகாட்டலின் பிரகாரம் தான் நடக்கிறது.
இந்த வந்திருக்கக்கூடிய ஹதீஸுக்கும் சஹீஹ் முஸ்லிம்ல நடக்கக்கூடிய ஹதீஸுக்கும் இதுக்கும் எந்த முரண்பாடும் இல்லை என்பதை இந்த ஏற்பாட்டாளர்கள் எனக்கு இதை பேசுமாறு வேண்டிக் கொண்டதினால் நான் இதை முன்வைக்க விரும்புகிறேன்.
வந்திருக்கக்கூடிய ஹதீஸுக்கும் ஹதீஸுக்கும் முரண்பாடு இல்லை என்பதை ஏற்பாட்டாளர்கள் பேசுமாறு கொண்டதினால்.
இரண்டாவதாக கண்ணியமானவர்களே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ரெண்டு பகுதி இருக்கிறது.
இரண்டாவதாக கண்ணியமானவர்களே, ரெண்டு பகுதி இருக்கு.
நாங்க எப்படி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை பார்க்க வேண்டும் என்பதற்கு சகோதரிகளே, தாய்மார்களே, சஹீஹ் புகாரில பதிவு செய்திருக்கக்கூடிய ஒரு ஹதீஸை உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன்.
நாங்கள் பார்க்க வேண்டும். சகோதரிகளே, தாய்மார்களே, பதிவு செய்திருக்கக்கூடிய ஒரு ஹதீஸை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன்.
ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சிறு வயதிலே தன்னுடைய அன்பு கணவன் இறுதி தூதர் சையதுல் கௌனைன் தாஜுல் மதீனா காத்தமுன் நபியின் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன்னுடைய நெஞ்சில் சாஞ்ச நிலையில் அந்த சக்கராத்தை அவர்கள் கண்டு கொண்டு தன்னுடைய கணவனை இழந்தார்கள்.
அவர்கள் வயதிலே தன்னுடைய கணவன் தூதர் நபியின் முஸ்தபா அவர்களை நிலையில் கொண்டு இழந்தார்கள்.
40 வருடங்களுக்கும் மேலாக அவர்கள் ஒரு விதவையாக வாழ்ந்து இந்த உலகத்தை விட்டு பிரிந்திருக்கிறார்கள்.
மேலாக அவர்கள் உலகத்தை இருக்கிறார்கள்.
அவர்களுக்கு அவதூறு சொன்னவர்களில் பல முனாஃபிகீன்கள் இருக்கக்கூடிய அதே நேரத்தில் தெரியாமல், தவறென்று புரியாமல் சிலருடைய சூழ்ச்சியின் காரணத்தினால் 3 சஹாபாக்களும் அதில் சிக்கிக் கொண்டார்கள்.
சொன்னவர்களில் அதே நேரத்தில் தெரியாமல், தவறு புரியாமல் சூழ்ச்சியின் காரணத்தினால் சிக்கிக் கொண்டார்.
அதில் ஒருவர் தான் ஹஸ்ஸான் பின் சாபித் என்று அழைக்கப்படக்கூடிய சஹாபி அவர்கள்.
ஒருவர் தான்
அந்த ஹஸ்ஸான் பின் சாபித் அவர்கள்
அவர்கள்
ஒரு சிறந்த சஹாபி, 120 வயதை அடைந்தவர்கள்.
வயதை அடைந்தவர்கள்.
ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெம்பர் மேடையை மதீனாவில் அமைத்து அழகாக கவிப்பாட சொல்லுவார்கள்.
அவர்கள் மேடையை மதீனாவில் அமைத்து சொல்லுவார்கள், அவர்களையும்
நபி அவர்களையும் ஹாஷிமி குலத்தையும் குறைஷி வம்சத்தையும் அவர்கள் புகழ்ந்து அழகாக பாடுவார்கள்.
வம்சத்தையும் பாடுவார்கள்.
ஒரு நாள் ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் வந்து ஒரு மனிதர் ஹஸ்ஸான் என்ற இந்த சஹாபியை பற்றி குறை சொல்கிறார்.
ஒரு நாள் அவர்களிடத்தில் வந்து மனிதர் சஹாபியை குறை சொல்கிறார்.
தாயே, உங்களுக்கு தெரியுமா, இவர்தான் உங்களுக்கு அவதூறு கட்டியவர் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் அந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா எடுத்த நிலைப்பாடை தான் நானும் நீங்களும் எங்களோட வாழ்க்கையில் எடுக்க வேண்டும்.
தாயே, தெரியுமா, இவர்தான் அவதூறு கட்டியவர் நேரத்தில் நிலைப்பாடை தான் நீங்களும் வாழ்க்கையில் எடுக்க வேண்டும்.
குடும்பமாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், மதரசாவாக இருக்கலாம், ஜெம்மியாவாக இருக்கலாம், அது அரசியல்வாதிகளாக இருக்கலாம், எல்லோருக்கும் பொதுவான ஒரு பாடத்தை கற்றுத்தட்டு விட்டு சென்றார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்.
இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், மதரசாவாக இருக்கலாம், உண்மையாக இருக்கலாம், அரசியல்வாதிகளாக இருக்கலாம், எல்லோருக்கும் பொதுவான ஒரு பாடத்தை சென்றார்கள். ஆயிஷா என்ன சொன்னார்கள்?
என்ன சொன்னார்கள்? அந்த திசைய, காயினுடைய அந்த சைடை பார்க்காதீங்க, மற்ற சைடை பாருங்க.
அந்த பார்க்காத
மனித வாழ்க்கையில மனிதன் என்ற அடிப்படையில சில தவறுகள் குற்றங்கள் இருக்கலாம்.
அடிப்படையில் தவறு இருக்கலாம், அவைகளை மறைச்சிட்டு நல்லதுகளை பேசக்கூடிய உருவாக்க வேண்டும்.
அவைகளை மறைச்சிட்டு நல்லதுகளை பேசக்கூடிய பழக்கத்தை உருவாக்க வேண்டும். இதை கொண்டுதான் ஒரு சமூகம் உருவாகும் என்பதை சூரத்துல் ஃபாத்திஹா, சூரத் யாசீன், சூரத்துல் காஃப் போன்ற சூறாக்களில் அல்லாஹ் தஆலா தெளிவுபடுத்தது போன்று சூரத்து நூ, சூரத் இப்ராஹிம், சூரத் யூசுப், சூரத் யூனுஸ், சூரத் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சூறாக்கள் அந்த ரிஜால்களை பற்றி விரிவாக சொல்கிறது.
கொண்டுதான் சமூகம் உருவாகும் என்பதை சூரத்துல் ஃபாத்திஹா, சூரத்து யாசீன், சூரத்துல் காஃப் சூறாக்களில் போன்று நூஹ், இப்ராஹிம், யூசுப், யூனுஸ், முஹம்மது சூறாக்கள் ரிஜால்களை விரிவாக சொல்கிறது.
அதே போன்று நபிமார்களை சொன்னது போல சூரத்து மரியம், சூரத்து லுக்மான் நபி அவர்கள் அல்லாதவர்களுடைய சிறப்பையும் அல்லாஹு தஆலா இந்த சூறாக்களில் குறிப்பிட்டிருக்கிறான்.
நபிமார்களை சொன்னது போல மரியம், லுக்மான் நபி அவர்கள் அல்லாதவர்களுடைய சிறப்பையும் தஆலா சூறாக்களில் குறிப்பிட்டிருக்கிறார்.
அந்த அடிப்படையில் கடந்த 2 தசாப்தமாக நான் மிக நெருங்கி பழகிய ஹதரத் முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களோட சேர்ந்திருந்த ஹதரத் மௌலானா ஷேக் ஹாஷிம் சூரி ஹஃபிதுல்லா அவர்களுடன் மிக நெருங்கி பல விஷயங்களை நாங்கள் பயணித்திருக்கிறோம்.
அடிப்படையில் கடந்த சப்தமாக நான் நெருங்கி பழகிய ஹதரத் முபாரக் அலைஹி அவரோடு சேர்ந்திருந்த ஹதரத் மௌலானா ஷேக் ஹாஷிம் சூரி அவர்களுடன் நெருங்கி விஷயங்களை பயணித்திருக்கிறோம்.
அதை நான் 5 பக்கத்துல சொல்லியிருக்கிறேன், அதை நீங்கள் படித்துக் கொள்ளுங்கள்.
படித்துக் கொள்ளுங்கள்.
நாங்கள் வேறு சில விஷயங்களை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன்.
விரும்புகிறேன்.
ஜமியத்துல் உலமா சுமார் 5 விஷயங்கள்ல கவனம் செலுத்துங்க.
கவனம் செலுத்தும்.
ஒன்னாவது, இந்த நாட்டு மக்கள், முஸ்லிம்கள், ஆலிம்கள், உள்நாடு வெளிநாடு விவகாரங்கள்.
ஒன்றாவது, நாட்டு மக்கள், முஸ்லிம்கள், ஆலிம்கள், உள்நாடு வெளிநாடு
ஜம்மியத்துல் உலமாவுடைய இந்த பயணத்துல இந்த 5 விஷயங்களையும் நாங்க கவனத்துக்கு எடுத்திருக்கிறோம்.
உலமாவுடைய பயணத்தில் இந்த 5 விஷயங்களையும் கவனத்துக்கு எடுத்திருக்கிறோம்.
உதாரணமாக எடுத்தீங்கன்னா, இந்த நாட்டு மக்கள், பெரும்பான்மை சமூகம், சிங்கள மக்கள், அவர்களுக்கு குர்ஆன்ல சந்தேகம்.
உதாரணமாக நாட்டு மக்கள், பெரும்பான்மை சமூகம், சிங்கள மக்கள், அவர்களுக்கு குர்ஆன்ல சந்தேகம்.
அந்த குர்ஆனுக்கு சந்தேகம் வந்த நேரத்தில் ஜமியத்துல் உலமா அதுக்கு ஒரு ஜமாத்தை அமைத்து 20-25 உலமாக்கள் அதில் ஈடுபட்டு சிங்கள மொழியில் தேர்ச்சி பெற்றவர்களை ஏற்படுத்தி மர்ஹூம் முபாரக் ஹசரத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களோடு சேர்ந்து ஷேக் ஹாஷிம் சூரி, இன்னும் பல உலமாக்கள் என்ற புத்தகத்தில் அவர்களுடைய பெயர்களை குறிப்பிட்டிருக்கிறேன்.
குர்ஆனுக்கு அந்த நேரத்தில் ஜமியத்துல் உலமா ஜமாத்தை அமைத்து 20 உலமாக்கள் அதில் ஈடுபட்டு சிங்கள மொழியில் தேர்ச்சி பெற்றவர்களை ஏற்படுத்தி மர்ஹூம் முபாரக் ஹஸரத் அலைஹி சேர்ந்து சூரி, இன்னும் பல உலமாக்கள் இருக்கிறேன்.
எல்லோரும் சேர்ந்து எங்களுக்கு தந்த உதவியும் உத்தாசையும் தான் இன்று இந்த நாட்டில் 8-10,000 பிரதிகள் அது தயாரித்து எல்லா மாற்று மத சகோதரர்கள கையில போறதுக்கு காரணமாக அமைந்திருக்கு.
எல்லோரும் சேர்ந்து தந்த உதவி செய்யும் தான் இன்று நாட்டில் பிரதிகள் அது தயாரித்து எல்லா கையில காரணமாக அமைந்தது.
கண்ணியமானவர்களே, அதே போன்றுதான் இந்த நாட்டு பெரும்பான்மை சமூகத்துக்கு இந்த தீனை அறிமுகப்படுத்த வேண்டும் என்ற அந்த பிரகடனம் 2012 நாம் எடுத்த நேரத்தில் சகவாழ்வு பிரகடனம், நாங்க மார்க்கத்தை யாருக்கும் திணிக்கிறதும் கிடையாது, பலவந்தமும் கிடையாது, ஒதுங்கி போறதும் கிடையாது, பிற மதத்தை நிந்திக்கிறதும் கிடையாது.
கண்ணியமானவர்கள், அதே போன்றுதான் பெரும்பான்மை சமூகத்துக்கு இந்த தீனை அறிமுகப்படுத்த வேண்டும் என்ற அந்த பிரகடனம் 2012 எடுத்த நேரத்தில் சகவாழ்வு பிரகடனம், நாங்க மார்க்கத்தை யாருக்கும் திணிக்கிறதும் கிடையாது, பலவந்தமும் கிடையாது, ஒதுங்கி போறதும் கிடையாது, பிற மதத்தை நிந்திக்கிறதும் கிடையாது.
உங்களோட மார்க்கம் உங்களுக்கு, எங்களோட மார்க்கம் எங்களுக்கு என்ற இந்த CCC cooperation coordination council எப்படி சகவாழ்வையும் ஒற்றுமையும் கட்டி எழுப்பதற்கு 2008 அந்த காலப்பகுதியில் இருந்து எங்களோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய ஷேக் ஹாஷிம் சூரி அவர்கள் எல்லோரையும் ஒன்றிணைத்து ஒற்றுமையாக பயணிக்க வேண்டும் என்பதில் மிக கவனமாக இருந்து வந்திருக்கிறார்கள்.
இருக்கின்ற CCC cooperation coordination council எப்படி சகவாழ்வையும் ஒற்றுமையும் கட்டி எழுப்பதற்கு 2008 காலப்பகுதியில் இருந்து எங்களோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய அவர்கள் எல்லோரையும் ஒன்றிணைத்து ஒற்றுமையாக பயணிக்க வேண்டும் என்பதில் மிக கவனமாக இருக்கிறார்கள்.
அவர்கள் என்னிடத்தில் எப்பயும் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நான் நினைக்கும் பொழுது எனக்கு அல்லாமா இக்பால் ஞாபகத்துக்கு வருவதுண்டு.
அவர்கள் என்னிடத்தில் விஷயத்தை வாழ் வருவதுண்டு சொல்லுவார்,
எப்பொழுதும் சொல்லுவார், இந்த மக்தப மட்டும் குர்ஆன் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயணம் எப்பொழுதுமே மிக உறுதியாக இருக்க வேண்டும்.
மட்டும் குர்ஆன் குழந்தைகளுக்கு பயணம் எப்பொழுதுமே உறுதியாக இருக்க வேண்டும்.
என்ன சோதனை என்ன பிரச்சனை வந்தாலும் இதுல நாங்க தளர்ந்துடக்கூடாது, அதை முன்னெடுத்து போக வேண்டும்.
சோதனை வந்தாலும் நாங்க கூடாது, முன்னெடுத்து போக வேண்டும்.
இதுதான் ஒரு எதிர்காலத்தை உருவாக்கும் ஜம்மியாவுடைய மிக பிரதானமான ஒரு பங்குதான் இது என்பதை எப்பொழுதும் அவர்கள் ஞாபகப்படுத்திக் கொண்டே இருப்பார்கள்.
எதிர்காலத்தை உருவாக்கும் இந்தியாவுடைய பிரதானமான இது என்பதை அவர்கள் ஞாபகப்படுத்திக் கொண்டே இருப்பார்.
அதே நேரத்தில் உலமாக்களுடன் சில சந்தர்ப்பங்கள் குழு ரீதியாக ஜமாத்துகள் ரீதியாக பிளவுகள் வரக்கூடிய நேரத்தில் 2009ஆம் ஆண்டு இந்த நாட்டுக்கு ஜம்மியத்துல் உலமா கொடுத்தாக பிரதானமான ஒன்றுதான் ஒற்றுமை பிரகடனம் என்பது.
அதே நேரத்தில் உலமாக்களுடன் சில சந்தர்ப்பத்தில் குழு ரீதியாக ஜமாத்துகள் ரீதியாக பிளவுகள் நேரத்தில் 2009ஆம் ஆண்டு நாட்டுக்கு பிரதானமான ஒன்றுதான் ஒற்றுமை பிரகடனம்.
6 பிரகடனங்களில் மிக பிரதானமான ஒரு பிரகடனம் தான் ஒற்றுமை பிரகடனம்.
பிரகடனங்களில் பிரதானமான பிரகடனம் தான் ஒற்றுமை பிரகடனம்.
2007 நிறைவேற்று குழுவில் பயணித்துக் கொண்டிருக்கும் ஷேக் ஹாஷிம் சூரிய அவர்கள் இதுக்கு உறுதுணையாக இருந்து, முபாரக் ஹசரத் அவர்களும் ஏனைய நிறைவேற்றுக்குள்ள உள்ள அனைவர்களும் ஒன்று சேர்ந்து அந்த காலத்திலிருந்து இன்று வரைக்கும் இந்த ஒற்றுமை பிரகடனத்தை, அதை தப்லீக் ஜமாத்தாக இருக்கலாம், சூஃபி ஜமாத்துகளாக இருக்கலாம், தௌஹீத் ஜமாத்தாக இருக்கலாம், ஜமாத் இஸ்லாமாக இருக்கலாம், சலாமாவாக இருக்கலாம், எல்லோரும் அஹ்லு சுன்னத்தை சேர்ந்தவர்கள் என்ற இந்த நிலைப்பாடை உறுதியாக எடுப்பதற்கு மன்ஹஜ் என்ற ஜமியத்துல் உலமா உடைய அந்த தெளிவான நிலைப்பாடுக்கு உறுதுணையாக இருந்து பல வருடங்கள் அதுக்கு உதவியாக இருந்து, அதுக்கு எனக்கிட்ட கேட்டீங்கன்னா ஒரு விஷயத்தை நான் சொல்லுவேன்.
பயணித்துக் கொண்டிருக்கும் ஹாஷிம் சூரியன் அவர்கள் உறுதுணையாக இருந்து அவர்களும் ஏனைய நிறைவேற்றியுள்ள அனைவர்களும் ஒன்று சேர்ந்து காலத்திலிருந்து வரைக்கும் பிரகடனத்தை அதை இருக்கலாம், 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 இஸ்லாமாக இருக்கலாம், எல்லோரும் சேர்ந்தவர்கள் என்ற நிலைப்பாடை உறுதியாக எடுப்பதற்கு உடைய அந்த தெளிவான நிலைப்பாடு உறுதுணையாக இருந்து உதவியாக இருந்து அதுக்கு கேட்டீங்கன்னா சொல்லுவேன்,
யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சிறையிலிருந்து வெளியே வர முடியாது, நான் நிரபராதி என்று சொல்லுங்கள் என்று சொன்ன நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நானாக இருந்தா உடனே வெளியே வந்திருப்பேன் என்று.
சிறையிலிருந்து முடியாதை சொல்லுங்கள் சொன்ன நேரத்தில் சொன்னார்கள், இருந்தா வெளியே வந்து
அதுக்கு உலமாக்கள் சொல்கிறார்கள், நபியுடைய பணிவு, மற்றவரை மதிக்கும் தன்மை.
சொல்கிறார்கள், பணிவு, மதிக்கும் தன்மை.
நான் அதைவிட ஒரு படி முன்னேறி நான் ஷேக் ஹாஷிம் சூரியுடைய இடத்துல இருந்தா இவ்வளோ தூரம் இந்த வயசுல பிரயாணித்து கொழும்புக்குண்டா நான் வரமாட்டேன்.
நான் விட முன்னேறி இருந்தா வயசுல பிரயாணித்து நான் வரணும்.
இது அவருடைய உள்ளத்துல உள்ள குமுறல்.
அவருடைய குமுறல்
சகவாழ்வை கட்டி எழுப்ப வேண்டும், ஒற்றுமையை கட்டி எழுப்ப வேண்டும், பெரும்பான்மை சமூகத்துல என்னை கொண்டு போங்க, நான் என்ற சிங்களத்துல பேசுகிறேன் என்று எப்பொழுதுமே அதில் அவர்கள் மிக உதவியாக இருந்து எங்கெங்க போக முடியுமோ அதில் அவர்கள் உதவியாக இருந்திருக்கிறார்கள்.
எழுப்ப வேண்டும், எழுப்ப வேண்டும். சமூகத்தில் பேசுகிறேன் என்று எப்பொழுதுமே அவர்கள் மிக உதவியாக இருந்து எங்க போக முடியுமோ
வெளிநாடு உறவு அதை பற்றி தெளிவாக அரபுலகத்தை பற்றி அவர்கள் நல்ல உறவை வைத்திருக்கிறார்கள்.
உறவு அரபுலகத்தை நல்ல இருக்கிறார்.
அதையெல்லாம் பேசி முடிச்சிட்டீங்க.
முடிச்சிட்டீங்க.
ஜமியத்துல் உலமா அவர்களுக்கு 2 பிரதானமான பயணங்களை ஏற்பாடு செஞ்சது.
பிரதானமான ஏற்பாடு செய்தது ஒன்றுதான்
அதில் ஒன்றுதான் பாகிஸ்தான் நாட்டுக்கு விஜயம் செய்ததும் இந்தியா மண்ணுக்கு விஜயம் செய்ததும்.
செய்ததும் இந்தியா மண்ணுக்கு
இந்த 2 நாட்டிலையும் சென்று அங்கிருக்கக்கூடிய உலமாக்களை சந்தித்து அங்கிருக்கக்கூடிய தாருல் இஃப்தா ஷேக் பின் பாஸ் ரஹிமஹுல்லா, ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லா போன்றவர்களுடைய மாணவராக இருந்தவர் ஷேக் முஃப்தி தகி உஸ்மானி அவர்களை சென்று சந்தித்து தேவ்பந்த் சாரம்பூர் போன்ற மதரசாக்களையும் சென்று பார்த்து ஒரு ஜமாத்தாகவே முபாரக் ஹசரத் ரஹ்மஹுல்லா அவர்களுடைய தலைமையில் போனதை அதுக்கு முன்பே இவர்கள் பிரயாணம் செய்து அந்த பகுதியையும் பார்த்துவிட்டு வந்து இந்த நாட்டுக்கு எப்படி அதை ஜாமியா மதீனா எப்படி இருக்கிறதோ உம்முல் குரா எப்படி இருக்கிறதோ, ஜாமியத்து மலிக் சவுத் எப்படி இருக்கிறதோ, தேவபந்தும் சஹரம்பூரும் இன்னும் உலகத்தில் இருக்கக்கூடிய ஹுர்தூம்ல இருக்கக்கூடிய அதை சுடான்ல இருக்கக்கூடிய ஜாமியாவாக இருக்கலாம், அது வேறெங்கும் உள்ளதாக இருக்கலாம், பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய தாருல் உலூம் ஜாமியத்துல் உலூம் இஸ்லாமியாவாக இருக்கலாம்.
இந்த ரெண்டு நாட்களும் சென்று உலமாக்களை சந்தித்து தாருல் இஃப்தா இருந்தவர் அவர்களை சந்தித்து சாரம்பூர் மதரசாக்களை சென்று பார்த்து ஜமாத்தாகவே அவர்கள் போனது. பிரயாணம் செய்து பகுதியையும் பார்த்துவிட்டு வந்து எப்படி அது இருக்கிறதோ, சாரம்பூரும் இன்னும் உலகத்தில் இருக்கக்கூடிய அதை சுடான்ல இருக்கக்கூடிய ஜாமியாவாக இருக்கலாம், இருக்கலாம், இருக்கலாம்.
எல்லா மாணவர்களும் எல்லா உலமாக்களும் ஒன்று சேர்ந்து பயணிக்க வேண்டும் என்ற அந்த சிந்தனையில மிக விசாலமாக இருந்து பாடுபட்டவர் தான் ஷேக் அவர்கள்.
அவர்களும் உலமாக்களும் பயணிக்க வேண்டும் என்ற சிந்தனை விசாலமாக இருந்து பாடுபட்டவர் தான் ஷேக் அவர்கள்.
அதனால் கண்ணியமானவர்களே, ஜமியத்துல் உலமா உள்நாடு வெளிநாடு, ஜமியத்துல் உலமா பெரும்பான்மை சமூகம் முஸ்லிம்கள் உலமாக்கள் என்ற இந்த 5 பகுதிக்கும் தன்னுடைய பூர்ண ஒத்துழைப்பை வழங்கி ஒரு சிறந்த சமூகம் உருவாக வேண்டும்.
கண்ணியமானவர்கள், உலமா வெளிநாடு, உலமா முஸ்லிம்கள் உலமாக்கள் என்ற பகுதிக்கு வழங்கி வேண்டும்.
வாலிபர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய தவறுகளை அப்புறப்படுத்தி ஒரு சிறந்த வாலிப சமூகம், யுவதிகள் ஒரு முன்மாதிரியானதாக வர வேண்டும்.
வாலிபர்கள் மத்தியில் அப்புறப்படுத்தி வாலிப சமூகம், யுவதிகள் வர வேண்டும்.
பெண்கள் விவகாரத்திலும் முழு மூச்சாக நாம் கட்டி எழுப்ப வேண்டும் என்ற அடிப்படையில் இறுதியாக இந்த நாட்டுக்கு தீவிரவாதம் வேண்டாம் என்ற அந்த புத்தகம் வெளிவரக்கூடிய நேரத்தில் ஒவ்வொரு வசனம் வசனமாக அதுல கவனம் செலுத்தி லா தகுலு என்ற don't be extreme, தீவிரவாதம் வேண்டாம், அந்த தீவிரவாத சிந்தனையில் இருந்து நாம் அப்புறமாகி ஒரு நடுநிலைமையாக பயணிக்க வேண்டும் என்று அவர்கள் எப்பொழுதும் உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள்.
மூச்சாக அடிப்படையில் இறுதியாக வேண்டாம் என்ற நேரத்தில் வசனமாக கவனம் செலுத்தி என்ற தீவிரவாதம் வேண்டாம், இருந்து அப்புறமாக வேண்டும் என்று அவர்கள் எப்பொழுதும் உறுதுணையாக இருக்கிறார்கள்.
அவர்கள்ட்ட இருந்த ஒரு சிறப்பம்சம் தான் இமாம் ஷாஃபியோடு இருக்கக்கூடிய அன்பு.
சிறப்பம்சம் தான்
இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹ் அவர்களோட அவர்களுக்கு இருந்த அந்த நெருக்கம்.
அவர்களோட நெருக்கம்.
ஒரு நாள் என்னுடைய வேண்டுதலுக்கு இணங்க முஸ்லிம் ரேடியோவுடைய SLBC உடைய ஒரு நிகழ்ச்சியில் சென்று இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹ் அவர்களுடைய மனாக்கிபை பேசி அந்த காலத்திலிருந்து முபாரக் ஹசரத் ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்கள் எப்பொழுதும் இந்த உம்தத்து சாலிக்கை உங்களுடைய எல்லா மதரசாக்களும் எந்த விதிவிலக்கும் இல்லாமல், நீ தௌஹீத் ஜமாத்தாக இருக்கலாம், ஜமாத் இஸ்லாமாக இருக்கலாம், தப்லீக் ஜமாத்தாக இருக்கலாம், சூஃபி ஜமாத்துகளாக இருக்கலாம், எல்லாரும் ஏற்றுக்கொண்டதுதான் இந்த உம்தத்து சாலிக், எல்லாரும் ஏற்றுக்கொண்டதுதான் இந்த இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹ் அவர்களுடைய இந்த மின்ஹாஜ் என்ற கிரந்தங்கள்.
நாள் இணங்க முஸ்லிம் சென்று நாக்கிபை பேசி காலத்திலிருந்து அவர்கள் எப்பொழுதும் சாலிக்கை மதரசாக்களும் இல்லாமல் இருக்கலாம், இருக்கலாம், ஜமாத்தாக இருக்கலாம், இருக்கலாம், ஏற்றுக்கொண்டதுதான் இந்த அவர்களுடைய கிரந்தங்கள்
ஒவ்வொரு மதரசாவிலும் அது பரகாதனியாக இருக்கலாம், அது பொத்துவியலாக இருக்கலாம், அது கிழக்காக இருக்கலாம், அது நலீமியாவாக இருக்கலாம், எல்லா இடத்திலும் இதுதான் போதிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு தெளிவான நிலைப்பாடை ஜம்மியத்துல் உலமா எடுத்திருக்கிறது என்பதை நான் இங்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
இருக்கலாம், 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 வேண்டும் என்ற தெளிவான நிலைப்பாடு என்பதை நான் இங்கு விரும்புகிறேன்.
அதுக்கு ஒரு புறம் மரணித்த முபாரக் ஹசரத் ரஹ்மத்துல்லாஹி அலை, மறுபுறம் நீண்ட ஹஸ்ஸான் இப்னு சாபித்துடைய வாழ்க்கை போன்று 120 வயதை நாடிருக்கும் ஹாஷிம் சூரிக்கு துஆ செய்வோம்.
அதுக்கு மறுபுறம் நீண்ட 20 வயதை நாடிருக்கும்
அல்லாஹ் அவருக்கு அப்படிப்பட்ட ஒரு நீண்ட ஆயுளை, நல்ல சதர சுகத்தை தர வேண்டும் என்று நாம் எல்லோரும் இந்த நேரத்தில் உள்ளத்தால் துஆ செய்வோம்.
அப்படிப்பட்ட ஆயுளை வேண்டும் என்று செய்வோம்.
இந்த ஜம்மியாவுடைய பயணத்தில் எல்லோரும் வாருங்கள், கை கோர்த்து கொண்டு பயணிப்போம்.
பயணத்தில் கைகோர்த்து மரணிப்போம்.
இதுல தீவிரவாதம் வேண்டாம்.
தீவிரவாதம் வேண்டாம்.
இந்த நாட்டில் எங்களை தலை குனிய வைத்த அந்த தீவிரவாதிகள் இதுக்கு பிறகு நாங்க பார்க்க ஆயத்தம் இல்லை என்பதை இந்த மகாநாடு பிரகடனப்படுத்துகிறது.
இந்த நாட்டில் தலை குனிய வைத்த தீவிரவாதிகள் ஆயத்தமில்லை என்பதை மாநாடு பிரகடனப்படுத்துகிறது.
அல்லாஹ் அக்பர் என்று சொல்லுங்கள்.
அல்லாஹ் அக்பர் என்று சொல்லுங்கள்.
எந்த காரணத்தை கொண்டும் எந்த விதமான தீவிர சிந்தனைகளுக்கும் ஜமியத்துல் உலமா அதை இந்த பகுதியுடைய உலமாக்கள், பெரும்பான்மை சமூகமாக வாழக்கூடிய எங்களோட முஸ்லிம் ஒரு செறிந்து வாழக்கூடிய பகுதிகளிலும் இதை நாங்கள் உறுதியாக இருப்போம் என்று சொல்லிக்கொண்டு எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை தந்து இந்த இடத்தில் இப்படியான ஒரு ஏற்பாடை செய்த ஏற்பாட்டு குழுக்கும் அனைவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த காரணத்தை கொண்டும் எந்த விதமான சிந்தனைகளுக்கும் ஜமியத்துல் உலமா அதை பகுதியுடைய உலமாக்கள் சமூகமாக வாழக்கூடிய சிறந்து வாழக்கூடிய பகுதிகளில் உறுதியாக சொல்லிக்கொண்டு இந்த சந்தர்ப்பத்தை தந்து இடத்தில் இப்படியான ஒரு ஏற்பாடை செய்த குழுக்கும் அனைவர்களுக்கும் கொள்கிறேன்.
வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும்.